பா வெயில் செம்ம போடு போடுது. என்ன பண்ணிட்டு இருக்க?
பொடி கருவேப்பிலை பொடிங்க.
ஆ கருவேப்பிலை தான் வாசனை பயங்கரமாக இருக்குது. பாரு, நான் வணக்கம் சொல்லிட்டு வரேன். ஃபேன் ஆத்த ஃபேனில் கொஞ்சம் போட்டு வச்சுருவாங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ எங்கள் வீட்டுக்கு யாரெல்லாம் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், கம கம கமன்னு ஒரு வாசனை வரும். அது என்ன வாசனை தெரியுங்களா? சிக்கன் பிரியாணி வாசனை எல்லாருக்கும் பிடிக்கும். ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு வாசனை ஒன்று ஒன்று பிடிக்கும். இது வந்து கருவேப்பிலை வாசனை. வீடு ஃபுல்லாக இப்போ கருவேப்பிலை வாசனையாக இருக்குது. என்னடாப்பான்னு அந்த பக்கம் உள்ளே இருந்தேன் நான். அந்த ரூம்லேருந்து வெளியே வந்து பார்த்தா ஒரே கும்முன்னு இருந்துச்சு. இப்போல்லாம் கருவேப்பிலை பொடி வந்து இவங்க வந்து செஞ்சிடறாங்க. மிஷின் எல்லாம் கொடுக்கறதில்ல. வீட்டிலே ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோ அப்பப்போ செஞ்சிடறாங்க.
ஆமாங்க,
ஓகேவா? பாருங்கள் எப்படி செஞ்சு கலர் எப்படி வந்திருக்குன்ட்டு. பா வாசனை பயங்கரம் சூடாக இருக்காண்ணா.
இப்போ தாங்க செஞ்சு முடித்தேன். இப்போ ஆறுறதுக்காக தட்டில் வச்சுருக்கேன்.
இது எத்தனை கிலோ இது?
இது ரெண்டு கிலோங்க.
அதாவது கேட்குறவங்களும் செஞ்சு செஞ்சு தந்துடுறேன்.
ஆமாங்க, ஏன்னா அப்படியே செஞ்சு வைக்கிறதோட கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சோன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எல்லாருக்குமே. அது
இப்போ நீ கேட்டிருக்காங்க போல இருக்கு, ஒரு கிலோ அரை கிலோ அந்த மாதிரி கேட்குறவங்க.
கொர கொரன்னு அரைச்சாதான் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக அதை பாருங்க, நம்ம நம்ம மிக்சியில் நம்ம அரைச்சிடுறது அதுதான்.
ம் இப்போ எண்ணெய் ஊற்றுற முறை இது எப்படி இருக்கும்?
இதை பாருங்க, எண்ணெய் ஊற்றி நான் முதல்ல வ செஞ்ச உடனே கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்த்துருவேன் நான் உடனே. இதோங்க இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஓ ரைட், ஓகே. டியூப்லைட் கலர் அடிக்குது. ஆ இப்போ தெரியுதுங்களா? அந்த கருவேப்பிலை அப்படியே தெரியுது பாருங்க அங்கங்கே. இது அப்படியே சாப்பாடில் பசஞ்சு சாப்பிட கூட நல்லாயிருக்கும்.
அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இப்போ கேட்குறவங்களுக்கு அரைச்சி கொடுக்கணும் இல்லை, அப்படி தானே?
ஆமாங்க, ஆமாம்.
கேட்டால் உடனே அரைச்சி கொடுத்துட்றேன்.
ஆக்சுவலாக வந்து நான் ஒரு ரெண்டு கிலோ அரைச்சி வச்சுப்பேன். நேற்று இன்னைக்கு வந்த ஆர்டர்ஸுக்கு எல்லாமே, நேற்று வந்த ஆர்டரு ப்ளஸ் இன்னைக்கு வரப்போகிற ஆர்டருக்கு எல்லாம் செஞ்சு வச்சுருவேன். ஸோ திருப்பியும் வந்துட்டு டெய்லி ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நான் செய்கிற மாதிரி இருக்கும்.
சூடாக இது வந்து எண்ணெய் வச்சு நான் சாப்பிட மாட்டேன். ஒரு ஸ்பூன் வச்சு கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன். உப்பெல்லாம் போட்டு எல்லாம் போட்டல
எல்லாமே போட்டுட்டேங்க.
நான் ஆக்சுவலாக எண்ணெய் நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது இல்லை.
இருங்க இருங்க, தண்ணியாக இருக்கும் போது ஸ்பூன்
தண்ணி இல்லை, தண்ணி இல்லை. பெருங்காயம் பா
நிறைய போட்டிருக்கேன். நல்லா கட்டி பெருங்காயம் நல்லா போட்டிருக்கேன்.
போட்டுன பெருங்காய வாசனை, கருவேப்பிலையும் பெருங்காயம் வேறெல்லாம் எப்படி இருக்கும்? ஓகே, செம்ம வாசனை. இதில் வந்து கருவேப்பிலை பொடியில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கு அதை சொல்லு.
இது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக துவரம்பருப்பு, நிறைய கிடையாது. உளுத்தம்பருப்பு ஈக்குவலாலாம் கிடையாது. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக துவரம்பருப்பு, மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு எள், பெருங்காயம், அதுக்கப்புறம் நிறைய கருவேப்பிலை, எவ்வளோ முடியுமோ நிறைய கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பெருங்காயம், சால்ட்டு, மிளகா, மெ மிளகா அந்த இது ரெட் சில்லி இருக்கு இல்லையா, அந்த மிளகா, அது எல்லாமே போட்டிருக்கேன்.
நல்லா இருக்கு.
எல்லாம் ஒன் பை ஒன் தனித்தனியாகவே வந்து வறுத்து தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சியில் இது பண்ணி பண்ணுவேன். அதுவும் கருவேப்பிலை வந்து ஆக்சுவலாக என்ன பண்ணுவேன்னா, நல்லா வந்ததுக்கப்புறம் நல்லா அதை உருவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெ வெறும் இதுவுமே நம்ம வறுத்தோன்னா இந்த இந்த மாதிரி வந்து கலர் வராது. கொஞ்சமாக நல்லெண்ணெய் கடாயில் விட்டு கொஞ்சமாக விட்டுட்டு இதையும் போட்டு நல்லா வந்து பிரட்டணும். நிறைய எண்ணெயும் ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெயில் ஊற்றி பண்ணோன்னா அந்த கருவேப்பிலை என்ன ஆகும்னா அந்த க்ரீனிஷ் கலர் ரொம்ப மாறாது. வெறும் கடாயில் போட்டோன்னா நம்மளுக்கு கருப்பாயிடும் இல்லையா அந்த கருவேப்பிலை, அது ஆகாது. அது
ஓகே, நல்லா வாசனையாக இருக்குது. இது சாப்பாடுலையும் போடலாம், தோசையும் போடலாம்ல. ஓகே, இது முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன்?
இது கொஞ்சமாக இந்த புளியோதரை பொடி பண்ண போகிறேன். அப்பப்போ வந்து நம்ம பண்ணோன்னா நல்ல ஃப்ளேவரும் இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். அதுதான்.
ஆக்சுவலாக வந்து நம்ம மதுரை மீனா பிரபு சிஸ்டர் சொன்னாங்க, வேறு லெவல் இருந்துச்சு புளியோதரை. ஒரு சிஸ்டர் மயிலாப்பூர்லேருந்து பண்ணாங்களே, அந்த சிஸ்டர் பேர் என்ன?
ஆமாம், மாலதி சிஸ்டர்.
மாலை சிஸ்டர். அவங்க வந்து என்னென்னமோ சொல்லிட்டாங்க. அது கமெண்ட் பண்ண சொன்னாங்க. நான் பேசுனது என்ன நல்லா இருக்கேன்னு நான்.
ஆ அனுப்பியிருக்காங்க எனக்கு கருவேப்பிலை பொடியும் பருப்பு பொடிக்கும் கமெண்ட் அனுப்பியிருக்காங்க, ரிவ்யூ பண்ணி அனுப்பியிருக்காங்க. புளியோதரை பொடியும் இன்னைக்கு வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு மொத்தமாக உங்களுக்கு வந்துட்டு ரிவ்யூ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அந்த ரெண்டு வந்து நேற்று தான் கொரியர் ரீச் ஆகிருக்கு. ஆனவுடனே சரி அவங்க வந்து அப்போவே சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டு பார்த்துருக்காங்க, சூப்பராக இருக்குது சொன்னாங்க. இது புளியோதரை பொடியும் இன்றைக்கி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு மூணுமே வந்து நான் உங்களுக்கு இதுவாக நான் அனுப்புகிறேன், வாய்ஸ் நோட் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கோவில்பட்டி மணிகண்டன் பிரதர் அவர் கருவேப்பிலை சாப்பிட்டு பாராட்டி தள்ளிவிட்டார்.
ம் ஆமாம்
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒயிட் ரைஸ் எடுத்துங்க, ஒயிட் ரைஸில் கொஞ்சோண்டு இது போட்டு கொஞ்சம் நெய்யோ எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா?
ஆமாம்.
ஆர்டர் பண்ணுங்கள். அதாவது ரொம்பலாம் பண்ணுறதில்ல, ரெண்டு கிலோ மூணு கிலோ ரெண்டரை கிலோ மூணு அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு பண்ணி பண்ணி அனுப்புறது.
இது ஆக்சுவலாக இது வந்து சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம்.
இட்லி
இது இட்லி, தோசை, அடை, அடைக்கெல்லாம் நம்ம வந்து அடை சுட்டுட்டு அது மேலே போட்டு சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும்.
தூவணும்.
ஸோ அதை நான் நானே சொல்கிறதோட நானே இது பண்ணுறதோட நீங்கள் வாங்கி பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
நீங்கள் வாங்கி.
அது அப்புறம் வந்துட்டு காயத்ரி சிஸ்டரும் நேற்று கால் பண்ணியிருந்தாங்க.
ஓகே. ம்
அவங்களும் வந்துட்டு புளி சாதம் வந்துட்டு நல்லா தாளித்து வேர்க்கடலாம் போட்டு தாளித்து இது பண்ணேன் நான், ஸோ ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
வா.
அவங்களும் வந்துட்டு திருப்பி ஃபர்தராக ஆர்டர் பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு.
சரி, கருவேப்பிலை பொடி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
ஆ
இதாங்க கருவேப்பிலை பொடி, உங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, thank you.
ஒரு நிமிஷம்.
இப்போ இப்போ அடுத்து புளியோதரை பொடி சுட போறியா?
கோபுங்க காய் இசை.
புளியோதரை பொடி பண்ண போறியா?
ஆமாங்க.
சரி, ஓகே.